விடியலின் வருகைக்காய் காத்திருக்கும் சூரியனும் விடியலை தந்ததில்லை என் வாழ்வில் ஒருபோதும். காற்றுக்கள் கூட நுழைய முடியாத என் தேசத்தில் தூக்கங்கள் கூட துணைக்கு வருவதில்லை பல இரவுகளில். மனம் விட்டு பேசக்கூட யாருமில்லை, துயரங்கள் மட்டுமே தொடர்கதையாக என் வாழ்வில். மழலைப் பருவம் யாருமில்லை, பள்ளிப்பருவம் யாருமில்லை, ஏன் இப்பொழுதும் யாருமில்லை. நான் யாரென்ற கேள்விக்கு ஆண்டவனின் பதில்கள் என்னமோ மௌனங்கள் மட்டுமே. பலர் என்னை அனாதை என்கிறார்கள். ஆம், நான் அனாதைதான். ஆனால் உணர்வல்லாதவன் அல்ல, அன்புக்காக ஏங்குபவன். சிறு வயது முதல் பெற்றோரின் அரவணைப்பு எதுவென்று அறியாதவன். இன்று வாசிக்கப்படும் இந்த கவிதையைப் போல் என்றோ ஒரு நாள் நானும் நேசிக்கப்படுவேன் எனக்கான ஒரு உறவால். காத்திருக்கின்றேன் அந்த நாள் வரும் வரை.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா, ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா. இங்கு ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா, இங்கு ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்ன, இது நம்பி இருக்குது மண்ண, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூரம்மா.